Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து வாழைக்காய், பிஞ்சு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதிலேருந்து நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்கலாம். இப்போ குட்டி குட்டி வாழை பிஞ்சு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். வாழைக்காய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வேக வைக்க போகிறோம். வாழைக்காயை நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழைக்காயை பிக்கப்ப நம்ம கையிலலாம் அந்த கரை படாது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பிளாக் கலரில் மாறணும். கருப்பு கலரில் மாறினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இதில் ஒரு பத்து பதினஞ்சு வாழைக்காய் பிஞ்சு தான் எடுத்திருக்கேன். அதனால் இது உள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம காய் எடுத்தோம்னா நிறையா இருக்கும். இதில் சதை பகுதி ரொம்ப கம்மியாக இருக்கும். வாழைக்காயை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் அடுப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற வாழைக்காயை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். முதல்ல அஞ்சு வாழைக்காயை சுட்டு எடுத்தாச்சு. நம்ம அடுத்த ஒரு அஞ்சு வாழைக்காயை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதையும் அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் இருக்கிற தொலியெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடணும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் இருக்கிற தொலி எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. காய் நல்லா வெந்துடுச்சு. கையில் நமக்கு பிசு பிசுன்னு ஒட்டாது வாழைக்காய், கரையும் நமக்கு ஆகாது. இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் வெளியே எடுக்கிறதுக்கு. இப்போ இது ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்குது. நான் பிஞ்சு காய் எடுத்துருக்கிறதுனால இவ்வளோ சின்னதாக தான் இருக்குது. இப்போ இன்னொரு உருளைக்கிழங்கையும் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா தொலியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதை பகுதியை மட்டும் எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கும் ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வேகிற மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அதையும் தொலி சீவி எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு சைடு பார்க்கலாம். கொஞ்சம் தான் கலர் வெந்திருக்கு. இன்னும் நல்லா கலர் வரணும். ஃபுல்லாகவே நல்லா கருப்பு கலர் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே அவிச்சு எடுத்த வா வாழைக்காயை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு சைடு நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு சைடு நல்லா கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெளியில் இருக்கிற தோலியை நம்ம எடுத்துடலாம். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஸ்பூன் எதுவுமே தேவையில்லை. கையை வச்சு உரித்தாலே அந்த தோலி வந்துடும். அந்த அளவுக்கு சாஃப்டாகிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி கையை வச்சு நம்ம எடுத்தாலே உருளைக்கிழங்கு தோலி வந்துடும். இப்போ இதை நம்ம அந்த கலர்லாம் போகிறதுக்காக ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனாலே போயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. தீயிலே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை விட சின்ன பீஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வெட்டணுமோ நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பும் வத்தப்பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இல்லைனா மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த மசாலா கரம் மசாலா மாதிரி இருக்கோ அது அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கடுகு எதுவுமே சேர்க்க வேண்டாம். டைரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத பேனில் மாற்றிக்கலாம். பேனில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகணும். அந்த எண்ணெய் எல்லாமே உருளைக்கிழங்கு கூடையும் வாழைக்காய் கூடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையை நம்ம இது உள்ளே ஊற்ற போகிறோம். இதுக்கு நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
இப்போ ரெண்டு முட்டையும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம அந்த முட்டையை உடச்சி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் சேர்த்துக்கோங்க, ஆம்லேட் மாதிரி. இப்போது உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம சுட்டு தான் எடுத்திருக்கோம். அதனால் இது ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. முட்டை வெந்தால் போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முட்டை நல்லா வெந்துடும். இப்போ ரெண்டு சைடும் வெந்துடுச்சு, மாற்றியாச்சு, பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வாழைக்காய் மற்றும் உருளைக்கிழங்கு ஆம்லேட் ரெடி. Thank you.